மிகச்சிறந்த குரு வைத்திய உணவே மருந்தாய் தயாரிக்கிறோம். பாருங்கள் PounFoods நேயர்களே, ஜெம்சி நேயர்களே, வேர்க்க விறுவிறுக்க ஆட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ அப்படியே செய்வோம். இவ்வளவு தூரம் வேர்த்ததுக்கப்புறம் உடனே போய் மூஞ்சியெல்லாம் கழுவக்கூடாது, அதுவாக சூடு அடங்கணும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. குரு வித்தை பயிற்சி செய்யையில் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், தெளிவாய் பாருங்கள். இப்போது மரச்செக்கு நல்லெண்ணெய், மண் சட்டி, முதல்ல இரும்பு சட்டியில் வறுத்து எடுக்கிறப்போ அது, ஆனால் தொடர்ச்சியாக இரும்பு சட்டியிலேயே குழம்ப வைக்கக்கூடாது. ஓவர் அயன் ஓவர் அயன் கோழிக்கு உடம்புக்கு ஆகாது. ஸோ அதனால் அப்படி பண்ணிக்கிறோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா தி பெஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டம் இந்த அகப்பையை பயன்படுத்த போகிறோம், அதையும் பார்த்துக்குங்க. இப்போது வெரி சின்ன வெங்காயம், இந்த எண்ணெய் நல்லா காய விட்டு, சரிங்களா? முதல்ல சின்ன வெங்காயம், கடுகு பயன்படுத்தக்கூடாது, நல்லா நோட் பண்ணிக்கங்க. இங்கே கடுகு பயன்படுத்தக்கூடாது. காலிஃப்ளவர், சிக்கன், காளான் இதுகெல்லாம் பயன்படுத்திக்கல, ஓகேங்களா? இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. சின்ன வெங்காயம் முதல்ல இப்போ மிளகா கூட்டு சில பக்குவம் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இதை சுத்தி செய்கிற வரைக்கும் அகப்பையை போடக்கூடாது. இந்த இரும்பு சட்டுகம் தான் பயன்படுத்தணும், நல்லா பார்த்துக்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா அதில் கொஞ்சம் பொரியிற மாதிரி இதாகட்டும், சரிங்களா? அதுதான் பக்குவம். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்தலாங்க, சரிங்களா? இதில் என்ன இருக்குன்னு பார்த்துறீங்களா? இது காலிஃப்ளவரு. ஸோ இன்னார் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து நம்ம தூக்கி கடாசிடுவோம், அப்புறம் தானே. இதோ பாருங்கள், மிளகா கூட்டு நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்தது. இது இப்போது அரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த இரும்பு சட்டியை நம்ம போடுற வரைக்கும் அது அதுலேயே இந்த இரும்பை அரிக்கட்டும், சரிங்களா? சத்தம் கேட்குதுங்களா? சின்ன வெங்காயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை மட்டும்தான் முதல்ல போடணும். ஆனால் நம்ம வறுக்கையில் சுக்கு போடாதனால இங்கே சுக்கை போடணும் இந்த எண்ணெயிலேயே. நல்லா நோட் பண்ணுங்க. நல்லா அஞ்சு சிட்டிகை, சரிங்களா? அஞ்சு சிட்டிகை சுக்கு, அது கூடயே அருகம்பில் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கே எடுத்துக்கலாம். இதோ அருகம்பில் பொடி, சுக்கு அருகம்பில் பொடியை நம்ம இங்கே நம்ம எல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எடுத்து இதோ இங்கே பாருங்க, கலரே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிரும். நான் பல முறை க்ளோஸ் வச்சு காண்பிச்சுட்டேன் ஏற்கனவே. தேவைன்னா அந்த வீடியோவை பார்த்துங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் கலர் சேஞ்ச் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? ம் சும்மா ஒரே மாதிரி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த மிளகா கூட்டு மேலே இப்போ நம்ம ஏற்கனவே ஊற்றி இருக்கிற மரச்செக்கு நல்லெண்ணெய் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இன்சுலேட் ஆகட்டும். முதல்ல இந்த மிளகா கூட்டுடைய பச்சை வாசம் மட்டும்தான் போகணுங்க, ரொம்ப இதாயிடக்கூடாது. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். அந்த எண்ணெய் எல்லாத்து மேலேயும் அப்ளை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி கடைசியில் தான் போடுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதையே நம்ம சுத்தி செய்வோங்களா இந்த மிளகா கூட்டுக்குள்ளே. இது நல்லா காஞ்சி போச்சு. ஸோ அதனால் இனி அதை போட வேண்டாம். சரிங்களா? சிம்மில் வச்சாலுமே சூடு எப்படி வந்துட்டு இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? பவுனம்மா போய் அங்கே இருக்கிற அந்த ரெண்டு இதையும் எடுத்துகிட்டு வாங்க. காலிஃப்ளவர் தான். இப்போ இதில் அந்த பங்கஸ் வந்து ஃபுல்லாக இதாக இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சுத்தி செய்கிறாங்கிறத பாருங்கள். இதை என்ன தான் நம்ம கழுவி இது பண்ணினாலும் நம்மளுக்கு செட் ஆகாது. ஏன்னா இது அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவத்தை தாண்டி விட்டது. ஓகேங்களா? கொண்டு வாங்க இந்த பூ, அந்த பூ எங்க எடுங்க. ஸோ இது சில்லிக்கு, இது முட்டை வறுவல், அதுக்கு இதுதான் கரெக்டாக குழம்புக்கு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ இது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ரொம்ப அழுகுன மாதிரி இருக்கிறத மட்டும் அறுத்துக்குங்க. மற்றபடி அந்த மேலே கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். சரிங்களா? நாளாக இப்படி பொழந்துட்டு நாலு நாளைக்கு நம்ம பயன்படுத்துகிறதுனால பெரிய பெரிய துண்டாக போடுங்க, கரைஞ்சிடக்கூடாது. சரிங்களா? எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு உள்ளே போட்டு இந்த மிளகா கூட்டு மேலே அப்படியே உள்ளே மூடுற மாதிரி வச்சுருங்க. தண்ணியை ஊற்றிடாதீங்க. முதல்ல அந்த பூஞ்சைகள் இருக்கிறதும் அது மேலேயும் இந்த மிளகா கூட்டு பட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி இல்லாமல் முதல்ல ரிச் விட்டமின் சி தி பெஸ்ட்டாக நம்ம பக்குவப்படுத்தி வச்சுருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சுத்தி செய்துக்கிறோம். அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பெருசாக இருக்கிறத நாலாக வெட்டுறோம். அதுவும் எவ்வளவு பெருசு பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள்.
இதில் ஒரு வேளை கெமிக்கல் கலக்கி தெளித்து செய்திருந்தாலும் இப்போ இந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கிற சுத்தியில் எல்லாம் ஜோலி சுத்தம் பண்ணிடலாம். ஸோ பயந்துக்க வேண்டிய அவசரம் அவசியம் இல்லை. இதில் புழு இல்லாத காய், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ம் அருமையாக பாருங்க எவ்வளவு பெருசு பெருசாக இருக்குதுங்க. ஏன்னா கரைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரைஞ்சி இதாகணும். போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த மிளகா கூட்டு மேலே இன்சுலேட் ஆகிட்டு இருக்கிற மாதிரியே போட்டு விட்டுறணும். அறுத்த இடம் கண்டிப்பாக அறுபட்ட உடனே மிளகா கூட்டில் மேலே தான் இருக்கணும். சரிங்களா? இதில் உள்ள கால்சியம், விட்டமின் டி, புரோட்டீன், ஓகேங்களா, ஃபைபர் எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் வேணும்னா இந்த மாதிரி செய்துக்குங்க. இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்கள் உங்களுக்கு பாதிப்பு தராமல் இருக்கும்னாலும் இதை செய்துக்குங்க. யாராவது உணவை மட்டுமே சமைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான சேனல் இதல்ல. நீங்கள் சமைக்கிற உணவை மருந்தாக சமைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான சேனல். ஸோ அதற்கான கால அளவு, நேரம் எல்லாமே இருக்கும். பொறுமையாக பார்க்கணும். வழக்கம் போல் நம்மளோட இதில் சொன்ன மாதிரி பொறுமைங்கிற தவத்தை ஈட்டுங்க. நிச்சயம் எங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வரமாக இருக்குது. இல்லைன்னா என்னடா இவன் லேகியம் விற்கிறான் ராவராங்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல ரொம்ப இந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி இது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை மட்டும் அறுத்து வெளியே எடுத்துக்கலாம். அதை வந்து இதுக்குள்ளே போடாதீங்க. இந்த மேலால் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மிளகா கூட்டு பார்த்துக்கும். ஆனால் அந்த அளவுக்கு அழுகுன மாதிரி ஒரு இது மாதிரி ஆனதை பயன்படுத்தாதீங்க இதுக்குள்ள. ஓகேங்களா? இதோ முன்னாடி அறுத்து வைக்கல, அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் செஞ்சிட்டு இருக்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடியே அறுக்கவில்லை, காத்தில் அறுத்து வைக்காதீர்கள் காய்கறிகளை. இப்போ இவ்வளவு பக்குவமாக செய்யறனால தான் பவுனம்மாவுடைய மூட்டு அறுவை சிகிச்சை செய்கிற நிலையில் இருந்ததை மீட்க முடிஞ்சது. தொடர்ந்து அவங்க மூட்டு பாதிப்பில்லாமல் கொண்டுட்டு போகவும் முடிகிறது. தெளிவாக புரிஞ்சுக்குங்க எனதருமை குடும்ப உறவுகளை. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு மூட்டு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும்னா இந்த மாதிரி சமைக்கிறத ஊக்குவிங்க. இல்லை நீங்களாவது அவங்களுக்கு சமைச்சு போடுங்க. சரிங்களா? இதை அப்படியே போடுங்க பெருசு. இதெல்லாம் கையிலேயே பிச்சிடலாம். ஸோ ரெண்டாக கிழிச்சிடறோம் பாருங்கள். இந்நேரம் வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் சிம்மில் வச்சு பண்ணுறேன். அது இல்லாமல் ஒரு ஸ்ட்ரீம் பாயிலும் விட போகிறோம். அதையும் நோட் பண்ணிக்கணும் நல்லா. சரிங்களா?
இப்படி பிச்சாலே வருது. அது ரொம்ப கெட்டியாக இருந்தது மட்டும் கத்தி, மற்றதெல்லாம் பிச்சை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீம் பாயில் விட போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். எல்லாத்து மேலேயும் அந்த மிளகா கூட்டு இருக்கிற மாதிரி வச்சுட்டு இன்னும் தண்ணி ஊற்றலை, நல்லா நோட் பண்ணிக்கங்க. இதில் அது ஏற்கனவே பழைய பூ இல்லைங்களா, அது மேலே நிறைய ஃபங்கஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து முதல்ல தண்ணி சேர்த்துறதுக்கு முன்னாடி இப்போ பெருசில் வச்சு ஒரு ஸ்ட்ரீம் விட்டால் போதுமானது. ஸ்ட்ரீம்னா இப்போ அதில் நீராவி உருவாகி மேலேயும் வேகும், கீழே ஹீட் ஆகிற இடத்துலையும் வேகும். நீங்கள் திறந்து வச்சீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிறது அல்ப சுல்பமாக வேகாது, கீழே மட்டும்தான் வேகும். இப்போ அதுக்காக வைக்கிறோம். அதே சமயம் கீழே தீயை விட்டுறக்கூடாது, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கான அளவெல்லாம் ப்ராக்டிஸில் தான் வரும், பயிற்சிட்டு பாருங்கள். அதுக்காக வெந்துருச்சான்னு திறந்து திறந்து பார்த்தீங்கன்னாலும் ஸ்ட்ரீம் பாயில் வராது. ஸோ இது ரொம்ப கிரிட்டிக்கலான இடம் இப்போ நம்ம சொல்லக்கூடியது. ரொம்ப நேரம் மூடி இருக்கணும், ஸ்ட்ரீம் உருவாக விடணும், அதே நேரம் கீழே கீழே தீயக்கூடாது. எஸ்பெஷலி சிக்கன் சமைக்கல இதே மாதிரி தான் சுற்றி செய்வோம், அதுவும் பிராய்லர் கோழியை அந்த மாதிரி சுற்றி செய்கிறப்போ கரெக்டாக இருக்கணும், தீஞ்சிடக்கூடாது. கார்பனேட்டட் ஃபுட்டாக மாற்றிட்டோம்னா அதுவும் டேஞ்சர். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓவர் ஏர் டைட் கொடுத்தீங்கன்னா சட்டியும் வெடிச்சிரும். ஸோ அது ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாம் நம்ம சட்டி மாற்ற வேண்டிய ஸ்டேஜே வந்துருச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். பொங்கல் முடிஞ்சு அவங்க இன்னும் தனியாக மண்ணெல்லாம் கிடைக்கல. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்காக கூப்பிடுவாங்க, உங்களுக்காக போய் லைவ் வீடியோவும் எடுத்து, அங்கே டவர் இல்லைன்னா ஒரு வேளை எடுத்து போடுறேன், நம்மளுக்காக அவங்க சூளை வச்சு செய்து கொடுப்பாங்க. ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ரூபாய் ஆகும் மொத்தம் நம்மளுடைய எல்லா மண்பாண்டங்களும் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடியது எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஸோ அதுக்காக அவங்க நம்மளுக்குன்னு ஸ்பெஷலாக செய்வாங்க. நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கட்டாயம் அப்படி ஃபுல் செட்டு வாங்குவோம். அதுக்கிடையில் ஒவ்வொன்றும் போக போக நம்ம மாற்றிட்டு வரோம். இப்போ வாங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகுது. ஸோ இரும்பு மண் சட் மண் சட்டி மண் பாண்டங்கள் கரெக்டாக இருந்துட்டாலே நம்மளுக்கு எண்பது சதவீத பிரச்சனை இன்னைக்கு நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது வராதுங்க. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதோ கொதிச்சு இது வர்ற மாதிரி ஆரம்பிச்சாச்சு. இது போதுமானது. அடியில் தீயாது, தெளிவாக பார்த்துக்குங்க.
எங்கேயுமே தீயில அந்த அளவுக்கு பக்குவமாக செய்திருக்கிறோம். உங்கள் வீட்டில் அஜீரண கோளாறு உள்ளவங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர்னால கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு இருக்குதுங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா சங்கடமே விடாமல் இன்னொரு ஸ்ட்ரீம் பாயிலும் கூட விடுங்க, எங்களுக்கு தேவையில்லை. ஸோ இது அற்புதமாயிருச்சு. இப்போ ஆரம்பிப்போங்களா? இதோ ஆட்டாங்கல் கழுவி எடுத்துகிட்டு வந்த தண்ணீர், இதையே முதல்ல அந்த இரும்பு சட்டியில் ஊற்றி இப்போ இது கலக்கி விட்டதுக்கு அப்புறம் இனி இந்த இரும்பு சட்டுக்கத்துக்கு வேலை இல்லை. இனி நாம் பயன்படுத்த வேண்டியது எதுங்க? அகப்பை. இதுவும் ஆட்டாங்கல் கழுவுன தண்ணி தான், நல்லா பார்த்துக்குங்க. பரோட்டாவுக்கும் வைக்கிறனால நம்ம இந்த பக்குவத்துக்கு வைக்கிறோம். இது பரோட்டாவுக்கும் சூப்பராக இருக்கும். சுண்டுனதுக்கப்புறம் நாளைக்கு நைட்டு பரோட்டா போடுவோம், தெறிக்க விடலாம், வேற லெவலில் இருக்கும் மக்களை. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல தக்காளியை போட்டுங்க. சரிங்களா? ரெண்டாவது ஒரு லேயராக புழுப்பை தர்றோம். முதல் லேயர் ஏற்கனவே மிளகா கூட்டு வறுக்கையிலேயே புளியை வச்சிட்டோம். ஸோ இப்போ இரண்டாவது ஒரு லேயராக இந்த தக்காளியை தருகிறோம். நல்லா நோட் பண்ணிக்கங்க. தக்காளி எண்ணெயில் வதங்கலை, ஓகேங்களா? காலிஃப்ளவர் தண்ணி விடும் ஹீட் ஆனதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம், அதனால் பார்த்துட்டு தான் தண்ணி ஊற்றணும். ஆரம்பத்திலேயே சிக்கனுக்கெல்லாம் ஊற்றுற மாதிரி ஊற்றி விட்றாதீங்க. காளானுக்கும் காலிஃப்ளவருக்கும் பொறுமையாக இருக்கணும். தண்ணி எவ்வளவு ஹீட் ஆனதுக்கப்புறம் விடுதுன்னு பார்த்துட்டு தான் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக இப்போ தான் உப்பு போடுறோம். மஞ்சள் வேண்டியதில்லை, ஏற்கனவே மூணு கரண்டி மஞ்சள் இது வந்து பார்த்திங்கன்னா வறுக்கையிலேயே மிளகா கூட்டு வறுக்கையிலேயே நம்ம பண்ணிட்டோம். இந்த கருமத்தை எதுக்கு எது போட்டு போட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறேன், அதில் எடுக்கிறதும் இல்லை, அதை கொண்டாந்து குறுக்க குறுக்க போட்டு விடுது. நல்லா பார்த்துக்குங்க.
கல்லுப்பு இந்த இரும்பு கடாயில் வறுத்தது. நிறையா பக்கம் க எப்படி சொல்கிறதுங்க, வறுத்து பொடி பண்ணின உப்பு, வறுத்த பொடி பண்ணின உப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்க. கல்லுப்பு இந்த இரும்பு கடாயை நல்லா ட்ரை பண்ணி வெயிலில் வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு வறுத்து அதுக்கப்புறம் அம்மிக்கல்ல அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வைக்கிறது. ஸோ இது வந்து வறுத்தது மட்டும், பொடி பண்ணது தனியாக ஒரு டப்பாவில் இருக்குது. எங்கே அது? இந்த இங்கே பாருங்க. அதே கல்லுப்பை இரும்பு கடாயில், இந்த இரும்பு கடாயில் வறுத்ததை பொடி பண்ணி வச்சு நாங்கள் பயன்படுத்துகிறோம். நாங்கள் எந்த ஒரு அயோடைஸ்டு உப்பையும் பயன்படுத்துவதில்லை. இப்போ பெருசில் வச்சா அற்புதமாக கொதிச்சு ரெண்டு கொதி மூணு கொதி விட்டு எடுத்தால் வேலை முடிஞ்சது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மொதல் இது ஸ்ட்ரீம் பாயில் விட போகிறேன். அடுத்து இதில் எடுத்துக்கலாம், இதோட கட் பண்ணிக்கலாம். சாப்பிட்ற இடத்துல இதோட பக்குவத்தை அடுத்து லைவ்ல தெளிவாக வச்சு காட்டுறேன். சர்க்கரையை குடும்ப உறவுகளை சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம், ரேஷன் பச்சரிசியில் செய்தது, அது கூட இந்த குழம்பு. பொரியல் எதுவும் எடுக்கக்கூடாது, தேவையில்லை. பொரியலை பயன்படுத்தக்கூடாது இது எடுக்கையிலேயே. ஏன்னா அத்தனை விட்டமின்கள் அத்தனை மினரல்கள் நிறைந்ததாக இப்போ வச்சுருக்கிறோம். ஸோ கமுக்கமாக வெறும் சோறு, இந்த குழம்பு, ரசமும் கூட பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த தேவையில்லை. எனது அருமை குடும்ப உறவுகளை, முதல்ல இது அடுத்தது சுண்ட குழம்பு வரையில ரசம் வச்சுக்கலாம். புதுசாக வைக்கிறப்ப ரசமும் தேவையில்லை, வெறும் சோறு, இதில் உள்ள காயை அரிச்சு போட்டு எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க, தெம்பா இருங்க. நாங்கள் இப்படி தான் குறிப்பாக நம்ம பவுன் அம்மாவுடைய மூட்டு வலியிலிருந்து மீள்றதுக்கு இப்படி தான் பயன்படுத்திக்கிறேன். சைவத்தில் அசைவத்தில் என்னென்னு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அடுத்த லைவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் குரு, உங்கள் பவுன் அம்மாவுடன் PounFoods நேயர்களை. வழக்கம் போல் பவுன் அம்மா உங்களுக்காக எண்டு காடை போடுவாங்க.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.